அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். 23/7/2025 புதன்கிழமை இன்று தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். சிந்தாமணி மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் 200 முதல் 400 மூன்றாவது ரகமும், 400 முதல் 500 வரை இரண்டாவது ரகமும், 550 600 வரை முதல் தரமான தக்காளி பார்சல் குவாலிட்டி சென்று கொண்டிருக்கிறது. இன்று நேற்றை விட சற்று வேகம் குறைவு பார்சல் தக்காளி, ஆனால் பெரிதாக விலை கம்மி அல்ல. அதேபோல் கலர் தக்காளி, தமிழகத்திற்கான தக்காளி அனைத்து மார்க்கெட்டிலும் 500 ரூபாய் தான் அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறியவும். மதனப்பள்ளி மார்க்கெட் 27 கிலோ எடை வரும் பெரிய கிரேடு லெவல் கிரேட்டின் விலை 400 முதல் 650 வரை மூன்றாவது ரகமும், 650க்கு மேல் 850 ரூபா வரை இரண்டாவது ரகமும், 850க்கு மேல் 950 வரை நம்பர் 1 குவாலிட்டியும், டாப் அண்ட் டாப் 1000 1020 சென்றுள்ளது என்பதை அறிவோம். நன்றி.